Super star Rajinikanth கட்சி ஆரம்பித்தார், கொடி ஆரம்பித்தார். ஆ அரசியலுக்கு வரலையே, ஏன்? அவரால் அவருக்கு சரிப்பட்டு வராது. அவரால் சரிப்பட்டு வராது, சரிப்பட்டு வராதுன்னு ஒதுங்கிட்டார். கமல் ஆரம்பித்தார். கமல் மேலே நம்பிக்கை கிடையாது. கமலை பற்றி தமிழ்நாட்டுக்கே தெரியும். அதனால் அது சரிப்பட்டு வராது. திமுகவோட கமல் வந்து சேர்ந்துட்டார். இப்போ நம்ம விஜய் ஆரம்பிச்சிருக்காரு. நம்ம விஜய், நம்ம விஜய்னு ஏன் சொல்கிறோம்? நல்ல மனுஷன், நம்பிக்கை. அவர் ஏன் கட்சி ஆரம்பித்தார்? அவர் ஏன் ரெண்டு மாநாடு பிரச்சாரம்லாம் போனார்? எதுக்காக? பணத்தை சம்பாதிக்கவா? கிடையாது. பணத்தை சம்பாதிக்க கிடையாது. ஏற்கனவே சம்பாதிச்சாச்சு. மக்களுக்கு நல்லது செய்யதான், நல்லதை மட்டுமே செய்ய. திமுக மாதிரி எழுபத்தஞ்சு வருஷம் கெட்டதை செய்ய கிடையாது. அதான் செஞ்சீங்களே, பெருசாக செஞ்சீங்களே. உங்களை பற்றி ஊருக்கே தெரிஞ்சு போச்சு. உங்களை பற்றி ஊருக்கே தெரிஞ்சு போச்சு.